நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய Tamilaga Vettri Kazhagam கட்சியோட செயலியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அதாவது இதுவரைக்கும் விஜய் தன்னுடைய அரசியல் வருகையை அறிவித்ததே அறிக்கை மூலமாக தான். அதுக்கப்புறம் சில பல அறிவிப்புகள் எல்லாமே அறிக்கை மூலமாக விட்டுட்டு இருந்தார். அப்போது ஒரு பெரிய விமர்சனம் வந்துச்சு, ஏன் விஜய் நேர்லேயே வரமாட்டாரா, அவர் வீடியோவில் தோன்றி பேச மாட்டாரா, அவர் கடைசி வரைக்கும் இந்த அறிக்கை அரசியல் மட்டுமே பண்ணிட்டு இருக்க போறாரா அப்படிங்கிற விமர்சனத்தை எல்லாரும் வச்சாங்க. ஆனால் இப்போ அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி விஜய் அவர்கள் தாவேக்காவோட அந்த ஆப்பை அவரே வீடியோவில் தோன்றி அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவர் அந்த வீடியோவில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது என்னோட ஐடி கார்டு, Tamilaga Vettri கழகத்தோட என்னோட உறுப்பினர் கார்டு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அடிப்படை சமத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். என்னோட இந்த மக்கள் பயணத்தில் இணைஞ்சி மக்கள் பணி செய்ய ஆர்வம் இருந்தால் வாங்க. நாங்கள் ஏற்கனவே வெளியிட்டிருக்கிற கட்சியோட உறுதிமொழியை படிங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் எல்லாரும் விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணுங்க ப்ளீஸ். இது ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு அவரே பண்ணி காட்டுறாரு. ஸோ இப்போது அந்த ஆப்பை விஜய் அவர்களே நேரில் தோன்றி ரிலீஸ் பண்ணிவிட்டார். இப்போது அவருடைய கெட்டப்பும் அவருடைய காஸ்டியூம் அவருடைய மேக்கப் இதெல்லாம் பார்க்கும்போது நல்லாவே தெரியுது அவர் கோட் படத்தோட ஷூட்டிங்கில் தான் பேசாரு. ஏன்னா கேரவனுக்குள்ளே தான் பேச மாதிரி தெரியுது. அவருடைய கெட்டப்பும் அதை தான் காட்டுது. அதுக்கப்புறம் மிக முக்கியமாக என்ன அப்படின்னா, இந்த ஆப்பை எப்போவோ அவங்க ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வெளியிட்டதுக்கு காரணம் மகா சிவராத்திரி அப்படிங்கிற விஷயத்துக்காக தான். ஸோ இதுலேயே விஜய் அவர்கள் இந்த சாமி, சகுனம், ஆன்மீகம் இதையெல்லாம் வந்து அவர் வந்து தெரிஞ்சுதான் பண்ணுறாரு. இதுக்கு எல்லாரும் அவர் ஆதரிக்கிறார் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வந்திருக்கு. இது எல்லாத்த விட திராவிட கட்சிகளே கொள்கைக்கு முரணாக பல ஆன்மீக விஷயங்களை ஈடுபட்டதை நம்ம பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களே பார்த்தீங்கன்னா முருகர் வேலையெல்லாம் தூக்குன அந்த வரலாறுலாம் சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்போ இந்த வீடியோவில் விஜயோட ஸ்பீச் ரொம்ப தெளிவாக, ரொம்ப எளிமையாக, இனிமையாக இருக்குது. தலைவன் ஆயிட்டோம் அப்படின்னு எந்த ஒரு கெத்தோ இல்லை திமிரோ முகத்தில் தெரியவே இல்லை. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கார். அதே ஸ்மைல், அதே ரிக்வஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் நிச்சயமாக மக்களை ஈர்க்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அப்புறம் அந்த ஆப்போட இலக்கு ரெண்டு கோடி, அதாவது ரெண்டு கோடி பேரை வந்து இந்த ஆப்பில் வந்து ஜாயின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட இலக்கு. இந்த ஆப்பில் ரெண்டு கோடி பேர் மட்டும் சேர்ந்தா அந்த ரெண்டு கோடி பேரும் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து சொல்ல முடியாது. அதுக்கெல்லாம் வாய்ப்பு கம்மி தான். ஆனால் அந்த ஆப்பில் ரெண்டு கோடி பேர் சேர்ந்தாவே அது Tamilaga Vettri Kazhagam கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில், அரசியல் பயணத்தில் அடுத்த கட்டமாக இந்த செயலியை அவரே நேரில் தோன்றி மக்களிடம் அறிமுகப்படுத்தி விட்டார். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த ஆப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களா இல்லையா? விஜயோட இந்த video ஸ்பீச்சை எப்படி பார்க்குறீங்க? இதில் ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் கமெண்ட்ல தெளிவாக சொல்லுங்கள்.